எனக்கு இன்னைக்கு கொடுத்த தலைப்பு வந்து துன்பம் மறந்திடு. ஏன் துன்பம் மறந்திடு என்பது மகாகவி பாரதி புதிய ஆத்திச்சூடியில் சொன்னது. துன்பம் மறந்திடுன்னு. இப்போ நம்ம உண்மையிலேயே சிரிக்கிறோமானாக்கா இல்லை, சிரிப்பையே மறந்துட்டோம். யாரும் சிரிச்சா மாதிரியே இருக்க மாட்டோம். யாரையாவது சிரிக்கிறவனை பார்த்தாலும் பொறுக்க மாட்டுது, அவன் சிரிக்கிறானேன்னு. சிரிப்பு வந்து மரபாயிடுச்சு. அன்னைக்கு மே சென்னையில் பீச்சுக்கு போகிறேன், ஒரு இருபது பேர் சார் சுற்றி நின்று இடுப்பில் கை வச்சுன்னா ஹா ஹா ஹான்னு அவனே சிரிக்கிறான். கிட்ட போய் என்னங்க என்ன இது தெரப்பிங்கன்னா, எதுக்கு லாஃபிங் தெரப்பியா? நான் சொன்னேன், டேய் சாதாரணமாக மனுஷன் சிரிக்கிறது நீங்கள் தெரப்பியாக்கி விட்டா மாத்திரை மருந்து சாப்பிடுவீங்க போல இருக்குன்னு. இந்த சிரிப்பை மறந்துட்டோம். அப்புறம் சிரிப்பு என்ன ஆயிடுச்சுங்க, மரபாயிடுச்சு. யார் முன்னால் சிரிக்கலாம், யார் முன்னால் சிரிக்கக்கூடாது. இப்போ நம்மளை விட பெரிய ஆஃபீஸர் வராரு உள்ளே வச்சுக்கோங்களேன், நீங்கள் கெக்க கெக்கன்னு சிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மெமோ குத்துருவாப்புல. இல்லை ஸ்கூலில் வாத்தியார் உள்ள நுழையும் போது பையன் சிரிச்சானா முடிஞ்சு போச்சு. அட வீட்லேயேங்க ஆஃபீஸில் நடந்தது எதையோ நினச்சி கழுக்குன்னு சிரிக்கிறோம், ஒய்ஃபு கிராஸ் பண்ணுது, நின்று என்ன சிரிப்பு அப்படின்னு. இல்லைம்மா ஒன்றும் இல்லை, ஆ என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா தோணுதா அப்படின்னு ஆரம்பித்து அரை ஏன்டாப்பா சிரிச்சோன்னு ஆகிடும். ஆக சிரிக்கிறதுக்கே மரபாக்கிட்டோம், ரொம்ப கஷ்டம். பணம் இருக்கிறவங்க வசதி இருக்கிறவங்க தான் சிரிக்கணுமா? அப்படிலாம் கிடையாது, மனுஷன்னா சிரிக்கணும். மகாகவி பாரதி துன்பம் மறந்துடுன்னு சொன்னான். ஆனால் அவன் எந்த இன்பத்தில் இருந்தான்? ஒன்றும் இல்லைங்க. காலையில் டிஃபன் கிடையாது, வீட்டில் சாப்பாடு கிடையாது, வாடகை கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது, வாடகை பாக்கி ஆறு மாசமா நிற்கிது. ஆனால் அந்த மகா கவிஞன் எழுதியது என்ன தெரியுமா? எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா இறைவா என்று எழுதினான். ஆக அந்த இன்பம் அந்த இன்பம் அந்த சிரிப்பு எல்லாருக்கும் இருக்கணும். இருக்குதான் தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்கு. நீங்க யாராவது ஒருத்தரை பார்த்து உன் ஆம்பிஷன் என்னன்னு சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவான். சில பேர் சொல்லுவான், சார் ஒரு பொட்டி கடை வச்சிருப்பான், நான் எப்படியாவது தொழிலதிபர் ஆகணும்னுவான். ஒரு கிளர்க்கை கேளுங்க, நான் மேனேஜர் ஆகணும்னுவான். ஒரு மேனேஜரை கேளுங்க, போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆகணும்னுவான். ஆனால் யாராவது ஒருத்தர் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. யார் ஒருவருக்கு தன்னுடைய ஆம்பிஷன் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை தான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உண்மையிலேயே நமக்கு அது தெரிய மாட்டேன். நான் கூட லேட் ஆயிடுச்சு, எவ்வளோ நேரம் சார் பேசணும்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டேன். சாதாரணமாக ஒரு ஹவருங்க, அப்புறம் உங்கள் இஷ்டம்னு.
ஏன்னா நல்ல ரசிகர்கள். ஆனால் ரசிகர்கள் இருக்கிறாங்கன்றதுக்காகவே பேசிட்டே இருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு போனால் மழை வரும். சில பேர் சில பேச்சாளருக்கு அது தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பேச்சாளர் ஒரு இடத்துக்கு போய் இந்த மாதிரி நல்ல ரசிகர் கூட்டம், அவர் பாட்டு பேசிகிட்டே இருந்தார். நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா ரசித்தாங்க. அவருக்கு ஒரு சின்ன பேராசை, நல்லா ரசிக்கிறாங்களே ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக பேசலான்னு பேசிட்டார். அவங்க பெருந்தன்மையாக ஒத்துக்கினாங்க. இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் பேசினாரு, டென்ஷன் ஆகிட்டாங்க. அவர் பேச ஆரம்பிக்கும் போது கூட்டத்திலேருந்து ஒருத்தர் எழுந்து வந்து பக்கத்தில் வந்து இங்கே நின்னார். என்ன இங்கே வந்துட்ட அப்படின்னாரு. பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு. இல்லை நீ ஏன் இங்கே வந்து நின்ன, நீ பேசிட்டு உட்காரு, நான் ஒரு அரை ஹவர் பேசுறேன். ஏன் உட்கார்ந்து பாரியா தெரியும் முதுவலி. ஆளாளுக்கு ஆளாளுக்கு அரை ஹவர் பேசினுக்கிறீங்க சார். உண்மையிலேயே நாம ஏன் மகிழ்ச்சியா இல்லை யோசிச்சு பாருங்களேன். நம்மளால மகிழ்ச்சியாவே இல்லை. ஏன்? எப்பவுமே ஒரு சுணங்கி போயிருக்கோம். ஏன்? ஏன்னா நிறைய பேர்கிட்ட நம்மக்கிட்டேங்க வெளிப்படத்தன்மையே போயிடுச்சுங்க. யார் யார்கிட்ட எவ்வளோ பேசணும், எது எது பேசணுன்றது மைண்ட் செட் ஆயிடுச்சு. பர்சனலாக ஃப்ரெண்டுக்கிட்ட எவ்வளோ பேசணும், ஆஃபீஸில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கிட்ட எவ்வளோ பேசணும், வெளியே ஆளுங்கக்கிட்ட எவ்வளோ பேசணும், பார்க்காத ஆளுங்கிட்ட எவ்வளோ பேசணும், மைண்ட் செட் ஆயிடுச்சு. யாருக்கிட்டையும் வெளிப்படையாக பேசுறதில்லை. எப்போ நீங்கள் வெளிப்படையாக பேசுறதை நிறுத்திட்டீங்களோ அப்போவே உங்களுக்கு கஷ்டம். ஒய்ஃபுக்கிட்டேயே நினச்சது பேச முடியாதுல்ல. ஏன்னா பேசுனா பின்னால் இதெல்லாம் பிரச்சனை வருமானு யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியது இருக்குது. அதனால மகிழ்ச்சி இருக்காது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். சார் ஆறு மாதத்துக்கு முன்னால் பார்த்த மனுஷன் சார் இப்போ டக்குன்னு பார்க்குற ரொம்ப இழைச்சிருக்காரு, ரொம்ப இழைச்சிருக்காரு. நான் கேட்டேன், சார் சுகர் இருக்கா அப்படின்னு. சுகர் இருக்கு இருக்குன்னா நான் நம்ம கேஸாக போட போகிறோம், இன்னைக்கு உனக்கு நாளைக்கு எனக்கு, எல்லாருக்கும் வரப்போகுது. ஒத்துக்க மாட்டானே. சார் சுகர் இருக்கா? ஆஹா பார்டர் அப்படின்னு. பார்டர் இல்லை, சுகர் தான். அது சொன்னால் அவருக்கு பெரிய பிரச்சனை. சார் கண்ணு தெரியல இப்படி இப்படின்னா. சார் கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம்? லைட்டாக தெரியாது. டேய் உனக்கு லைட்லேயே தெரியல. இந்த குடிக்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா? குடிப்பீங்களா? ஆ எப்பாவது பீர் குடிப்பேன். அது நான் மோரா ஆல்கஹால். சில வெஜிடேரியனுங்க சொல்லுவாங்க பார்த்துக்கிறீங்களா, நான்வெஜ் சாப்பிடவே மாட்டேன் சார், இந்த மட்டன் சிக்கன் ஐயோ வாயில் அடிங்க, முட்டை சாப்பிடுவேன். அது வெஜிடேரியன், அவங்க அவங்களே முடிவு பண்ணுறது. ஒரு வெளிப்படைத்தன்மையே கிடையாது சார். சார் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னா கூட அடுத்தவன் விட மாட்டான் இல்லை.
நம்ம யாராவது ஒருத்தர் நீங்கள் நீங்கள் சந்திக்கிற ஆள்லேயே பாருங்களேன், யார் யார் ஒருத்தரை எப்படி சார் இருக்கீங்கன்னு கேளுங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு செருப்பா தெம்பா ஆளுக்கு ஒரு டைலாக் வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறான். எப்படி சார் இருக்கீங்க? ஏதோ இருக்கான் சார், போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் இருக்கான், சார் எப்படி சார் இருக்கீங்க? ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்னு. நம்ம பண்ண பண்ணி புண்ணியமே கம்மி, அதில் அவன் ஷேர் வாங்குவான். சில பேர் இருக்கான், அவன்லாம் ஞானி. எப்படி சார் இருக்கீங்கன்னு, ஆ மேலே இருக்கிறவங்க கூப்பிட்டா போயிடுவேன். அதாவது இவரே போக மாட்டார், மேலேருந்து வந்து ஆள் கூட்டி போகணும். நம்ம ஊரில் தாங்க இப்படி, வெளியூர்லலாம் இப்படி கிடையாது. வெளியூரில் எல்லாமே பாருங்கள், வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிச்சைக்காரங்க பார்த்தோன்னா கூட ஹாய் how are யூன்னுவாங்க. நமக்கு மட்டும்தாங்க அது இல்லை. ஏழை பணக்காரன் எல்லாருமே. என்ன ஒருத்தன் கேட்டான், சார் எப்படி இருக்கேன்னு, நல்லா இருக்கேன்னு. அவன் மூஞ்சி சின்னதாயிடுச்சு. இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான் சார்? அவனால் பொறுக்க முடியல. அவன் சொல்கிறான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன். இன்னும் நல்லா இருந்து என்ன சார், இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. இப்படிதான் பக்கத்து வீட்டுக்காரன் நேற்று ஒரு மணி வரையும் பேசியிருந்தான். போனால் சைலண்ட் அட்டாக்கம் அப்படின்னா. நான் அவனை விட்றதா இல்லை. நான் என்ன பண்ணேன் சார், எனக்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட கவலை இல்லை, I am well settled, வீடு வாசல்லாம் இருக்குது, பேங்க்கில் பணம் இருக்குது, அதை விட பெரிய அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். மனசாட்சியே இல்லாமல் அடுத்த கேள்வி கேட்டான் சார், இன்சூரன்ஸ்லாம் முன்ன மாதிரி இல்லையா, வர்றதுக்குள்ளே நாமினி போயிடுவாங்களான்னு. அவனை என்னங்க பண்ணுவீங்க? நிறைய பேர் இருக்கான் சார். இந்த கொரோனா தடுப்பூசி ரெண்டாவது ஊசி போட்டுட்டு காலையில் போட்டுட்டு தூங்கி எழுந்து சாயங்காலம் கம்பீரமாக வெளில வந்து நின்னேன். பக்கத்து வீட்டுக்காரன், என்ன தடுப்பூசி போட்டு வந்துட்டீங்களா அப்படின்னா, போட்டு வந்துட்டேன். ஜுரம் வந்ததா அப்படின்னா, வரலையே. என்ன வரலையா? வரணும். ஏங்க என்ன வந்தால் தான் அது தடுப்பூசி. நான் சொன்னேன், இல்லைங்க எனக்கு முதல் ஊசியில் கூட வரலங்க. இல்லை இல்லை வரணும். அடுத்தது ஒன்று சொன்னான் சார், இப்போல்லாம் டூப்ளிகேட் வருது ஜாகிரதை அப்படின்னா. சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஜுரம் வரணுன்னே நான் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கினேன், நம்மளை கிளப்பி விட்டு போயிட்டான். என்ன எப்படி இருக்கான்? சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசானாலே எல்லாருக்கும் அறிவுரை சொல்றதுக்குன்னு புறப்படுவான் பார்த்துக்கிறீங்களா? மற்றவங்க சந்தோஷமா இருக்கவே மாட்டான். அதுலேயும் உறவுக்காரனா இன்னும் எக்ஸ்ட்ரா அதிகாரம் எடுத்துப்பான் அவனே. அவனுக்கு பொருத்தமான இடம் எது தெரியுமா அறிவுரை சொல்றதுக்கு? கல்யாண மண்டபம் தான். நடு கல்யாண மண்டபத்தில் உட்காந்துன்னு போகிற வரவங்களாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேள்வி கேட்டுனுப்பான். ஒரு பொண்ணு கடகடன்னு போதீங்களா, சாமசிவம் பொண்ணு தானே நீ? ஆமா தாத்தா அப்படின்ச்சு. செவ்வாய் தோஷம் நாங்களே கல்யாணம் ஆயிடுச்சா போச்சு, அந்த பொண்ணு டல்லாயிடும். ஒரு பையன் போறான், இங்கே வா, உங்கள் அப்பா அவனுக்கு பதினேழு அரியர்ஸ் இருக்கான்னு நான் எழுதிட்டியா? நான் அவன் அத்தோட முடிஞ்சான். கல்யாணம் ஆகலைனா ஏன் கல்யாணம் ஆகலை?
வேலை கிடச்சிச்சுனாக்கா எப்போ ப்ரொமோஷன், இவர் என்னமோ மாதம் மாதம் வாங்கின மாதிரி. சார் கல்யாணம் ஆயிடுச்சு சார், கூப்பிட்டு என்ன குழந்தை இல்லையா? அவங்க வருத்தமாக இல்லைன்றாங்க. ஏன்? அதாவது குழந்தை இல்லையான்னு சொல் இல்லைன்னு சொல்கிற ஒருத்தங்க கிட்ட ஏன்னு கேட்கறது அநாகரிகமான கேள்வி. ஆனால் இவர் கேட்பார், குழந்தையே பிறந்துச்சு வச்சுங்க, என்ன குழந்தை? பையன். பையனா? என்ன குழந்தை? பொண்ணு. பொண்ணா? வேற என்னடா பிறக்கும்? நீ கேட்கணுன்றதுக்காக எதையாவது கேட்டதா? சார் மனசுல மற்றவங்களை பார்த்தவொடனே ஒரு மகிழ்ச்சி, உங்களுடைய மகிழ்ச்சி அவங்களுக்கு போனோம் சார். நான் யூஎஸ்ல இருக்கும்போது வீடுகளில் தங்கிட்டு வெளியில நிற்பேன் காலையில். அங்கே அமெரிக்கன்ஸ் வாக்கிங் போவான், எல்லாம் சிக்ஸ் ப்ளஸ் தான். நம்மலாம் அவன் தோளுக்கு கீழே இருப்போம். நான் யாருன்னே தெரியாது, போவான் அப்படியே பார்த்துட்டு ஹாய் குட் மார்னிங். நான் தெரியவே தெரியாது என்ன, hi good morning have a good day சொல்லிட்டு போவோம். அதாவது மனிதர்கள் மனிதர்களை பார்க்கும்போது வாழ்த்தணும், நல்ல பழக்கம். அங்கே குடும்பங்கள் கூடங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்காங்க. அந்த அம்மா வந்து சமையல் ரூம்ல சமையல் பண்ணுது, ஹஸ்பண்டு பாத்திரம் விளக்குறான். இந்த இந்தியாவிலேருந்து போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேன், க்ரீன் கார்டு வாங்கிட்டேன், சிட்டிசன் வாங்கிட்டேன் சொல்கிறாங்கல்ல, எல்லாம் பாத்திரம் துலக்குறாங்க. நான் நேரில் பார்த்துக்கிறேன். அது இல்லாமல் தொலைக்கினே சொல்கிறான், டியர் இன்னும் ஏதாவது இருக்கா அப்படின்னா. அந்த மாதிரி ரெண்டா எக்ஸ்ட்ரா ரெண்டு பாத்திரம் போடுது, அதையும் சேர்த்து தொலைக்கிறான். ஆனால் ஒன்றுங்க, அவன் பாத்திரம் தேய்ச்சி முடித்த உடனே அவன் ஒய்ஃப் சொல்லுது, thanks darling I love you அப்படின்னு. நட்பு. ஆஃபீஸ் ரூமில் அவனுக்கு அந்த அம்மா ஹெல்ப் பண்ணுது, thanks darling I love யூன்றான். இதான் நம்ம ஊரில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நல்ல பழக்கம் தானே நம்ம ஊரில் எடுத்து போகலாமேன்னு நினச்சி என்ன பண்ணேன், அமெரிக்காவிலேருந்து வந்தவொடனே அடுத்த நாள் வாக்கிங் போனேன். என் தெரு ஆள் எதிர்க்க வந்தான். Hi good morning how are யூன்னு நின்றுட்டான். அவன் நான் கடிச்சிடுவோன்னு பயப்படுறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், இந்த குளிரில் போய் ஒரு மாதம் இருந்துட்டு வந்தான்ல அதில் குழம்பிட்டு இருக்கிறான்றான். சார் குட் மார்னிங் சொன்னதுக்கு சார், வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃபு கிட்ட வந்து ஒரு கப்பு காஃபி குடுமான்னு கொடுத்தா அமெரிக்கா ஞாபகம் வந்தது. Thanks darling I love you அப்படின்னா. சோஃபாவில் உட்காந்து ஓன்னு அழுகுறான். ஆமாம் சார், இருபது வருஷமாக சொன்னதே இல்லைங்க. திடீர்னு ஒரு நாள் சொன்ன உடனே அவன் அதிர்ச்சியாகி அழுகுறான். நான் லவ் யூன்னு சொன்னேனே அதை அவன் நம்பல, அது வேற விஷயம். அவன் ஏன் அழுதானா, நான் வேற யாருக்கோ சொல்ல போகிறத இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்க்குறேன்னு நினச்சின்னு.
அது நம்மளோட பழக்கம் ஆயிடுச்சு சார். ஒரு பாசிட்டிவ் மைண்டு குறைஞ்சினே வருது நமக்கு. அதனால தான் பாரதி சொன்னான், துன்பம் மறந்துடு. இந்த துன்பம் மறந்துடுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன்? தலைப்பு அதுதான். அதனால் அப்படியே புரிஞ்சுன்னு போயிடணும் நீங்கள்.